என்னங்க, உங்க அப்பா இறந்து 2 மாசம் ஆகுது, நாம எல்லோரும் ஊருக்கு போலாங்க என சாந்தியின் குரல் கேட்க ஷூ அணிந்து கொண்டிருக்கும் போது அவளது கணவனான சிவா திடீரென அதிர்ச்சி அடைந்தான். அம்மாவை நினைத்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது என்று சாந்தி சொன்னதும் அவனது ஆச்சரியம் மேலும் அதிகரித்தது. ஆம், அந்த ஏழை பெண் அங்கு எப்படி தனியாக வாழ்வாள் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த வயதில் தனியாக வாழ்வது எளிதானது அல்ல என்று மீண்டும் சாந்தி பேச ஆரம்பித்தாள். இதையெல்லாம் கேட்ட சிவா அவளை பார்த்து கொண்டே சொன்னான், இந்த கங்கை நதி எப்படி திடீரென தலைகீழாக பாய ஆரம்பித்தது? எப்படி என அம்மாவை பற்றி மிகவும் கவலைப்பட ஆரம்பித்து விட்டாய். முன்பெல்லாம் திட்டிக் கொண்டே இருப்பாய். அன்றும் இன்றும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. முன்பு உன் அம்மாவும் அப்பாவும் ஒன்றாக வாழ்ந்து ஒருவரை ஒருவர் கவனித்து கொண்டார்கள். ஆனால் இப்போதோ உங்க அப்பா கூட இல்லை. இனி இந்த வயசுல இவர்களை யார் பார்த்து கொள்வார்கள் என அக்கறையாகவும் பேசினாள். என் வயதான மாமியாரை பற்றி நான் பரிதாபப்படுகிறேன், கவனித்து கொள்ளவும் நினைக்கிறேன். நீங்க சீக்கிரமாக போய் அம்மாவை கூட்டிட்டு வாங்க என்றாள் சாந்தி. ஆனால் சிவாவோ அங்கே திகைத்து நின்றான். யோசிக்கவும் ஆரம்பித்தான். அவள் என் மனைவி சாந்தியா அல்லது வேறு ஒரு பெண்ணா எனவும் நின்றான். ஏனென்றால் தன் மனைவி கனவில் கூட இது போன்ற விஷயங்களை சொல்ல மாட்டாள். என் அம்மாவை பற்றி இவ்வளவு கவலை கொள்கிறாளே, அப்படியானால் காலப்போக்கில் தன் மனைவி எவ்வளவு மாறிவிட்டாள் என்பதையும் நினைத்து மனதிலும் மகிழ்ந்து கொண்டான். சாந்தி சொன்னதில் தவறில்லை என்று எண்ணி அம்மாவையும் அழைத்தான். ஹலோ மா, எப்படிமா இருக்க? இப்போ அப்பா உன்னோட இல்லை, எத்தனை நாள் தாம்மா நீ தனியாக இருப்ப என்று நினைத்து கொண்டிருந்தோம். நீ ஏன் இங்கு வந்து எங்களுடன் இருக்கக்கூடாது என்று சிவா தன் அம்மாவை பார்த்தும் கேட்டான். மகனே, நீ என் மீது எவ்வளவு அக்கறை செலுத்துகிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் இதை யாரிடமும் சொல்லாதே. உன் மனைவி சாந்தி என்னிடம் நடந்து கொள்ளும் விதம் எனக்கு சரியில்லை என்று தோன்றுகிறது என்றாள் அம்மா. உன் தந்தையின் ஓய்வூதியம் எனக்கு கிடைத்து விட்டது. இந்த வயதில் மரியாதையாக வாழ நான் ஆசைப்படுகிறேன். எனவே நான் இங்கேயே நிம்மதியாக இருந்து கொள்கிறேன் என்று அம்மா பென்ஷன் பற்றியும் பேசினார். அந்த பென்ஷன் பற்றி கேள்விப்பட்ட சிவாவின் மனமோ அதிர்ந்தது. ஒருவேளை பென்ஷன் பணத்திற்கு தான் தன் மனைவியான சாந்தி பேராசை கொள்கிறாளா என்று யோசிக்கவும் ஆரம்பித்தான். இல்லை இல்லை, சாந்தி அவ்வளவு மோசமானவளாம் இருக்க மாட்டாள் என்று தன் மனதிற்குள் ஆறுதலும் கூறிக்கொண்டான். சிவா தன் தாயிடம், அம்மா, இந்த தனிமையில் நான் உன்னை ஆதரிக்க விரும்புகிறேன். நான் உறுதி அளிக்கிறேன், உன் மரியாதையில் எந்த குறையும் இருக்காது. உன் மருமகள் எண்ணம் முற்றிலும் மாறிவிட்டது. இப்போது அவள் உன்னை பற்றி கவலைப்படுகிறாள். இதை கேட்ட அம்மா லட்சுமி, மகனே, இது மிகவும் நல்ல விஷயம்தான். குறைந்தபட்சம் அவள் என்னை பற்றி நினைப்பதே நல்லது. அதுவே எனக்கு போதும் என்றாள் அம்மா. அப்போது சிவா, அம்மா, நீ இங்கு வந்தால் உன் பேர குழந்தைகளுடன் நேரத்தை நீ செலவிடும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கும். நீ விரும்பினால் அவர்களுக்கு நல்ல மதிப்புகளையும் வழங்க வாய்ப்பும் உனக்கு கிடைக்கும் என்றான் சிவா.
அவன் வார்த்தைகளை கேட்ட சாந்தியும் தன் அறையை விட்டு வெளியே வந்து தன் கணவனிடமிருந்து போனை வாங்கி கொண்டு தன் அத்தையிடம் பேச ஆரம்பித்தாள். அத்தை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்களே யோசித்து பாருங்க. மருமகள் இருந்தும் மகன் தாயை தனியாக விட்டுவிட்டான் என்றெல்லாம் மக்கள் சொல்வார்களே. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் சொந்தக்காரர்கள் பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த வயதான காலத்தில் உங்களை பார்த்து கொள்ளாமல் எப்போது எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றாள் சாந்தி. மேலும் அவள் இந்த இனிமையான வார்த்தைகளை கேட்டு அத்தையான மாமியாரான லட்சுமி திருப்தியும் அடைந்தாள். மேலும் அவள் தனது மகன் மற்றும் மருமகளுடன் வாழவும் ஒப்புக்கொண்டாள். தொலைபேசியில் பேசி 2 நாட்களுக்கு பிறகு சாந்தியும் சிவாவும் அவரது கிராமத்தை அடைந்தார்கள். போகும்போது சாந்தி தன் கணவனிடம், தற்போது அம்மா இருக்கும் அந்த வீட்டை வாடகைக்கு விடவும் சொல்லுங்கள். அப்படி விட்டால் தூய்மை பராமரிக்கப்பட்டு வருமானமும் கிடைக்கும் என்றாள். சாந்தியும் சாந்தியுடைய இந்த அறிவுரையை கேட்டு லட்சுமி சம்மதித்து வீட்டையும் வாடகைக்கு கொடுத்தாள். இறுதியாக லட்சுமி அவர்களுடன் நகரத்திற்கு உள்ள அவர்களின் வீட்டிற்கே வந்துவிட்டாள். மாமியாரான லட்சுமியின் வாழ்க்கை திடீரென மாறியது. அவள் கணவனுடன் வாழ்ந்த 50 ஆண்டுகள் உறைந்து விட்டதைப் போல அவள் உணர்ந்தாள். நான் என் குடும்ப வாழ்க்கையை விட்டு வெளியேறினேன். வீடு ஒரு கிராமத்தில் இருந்தது. அதனால் என் பக்கத்து வீட்டுக்காரர்களும் நண்பர்களும் ஒவ்வொரு துன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் என்னிடம் இருந்தார்கள். ஆனால் இதுவோ நகரம். அதிகம் வேறுபாடு உள்ளது போல அவளுக்கு தோன்றியது. ஆனால் தன் மகன், மருமகள் மற்றும் பேர குழந்தைகளை ஆதரிப்பதில் மகிழ்ச்சியும் அடைந்தாள். சில நாட்கள் எல்லாம் நன்றாக கழிந்தது. லட்சுமி கிராமத்தில் எப்போதுமே வேலை செய்து கொண்டே இருந்ததால் அவளால் சும்மா இருக்கவே முடியவில்லை. அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்து கொண்டே இருப்பார். பேரன் மற்றும் பேத்தியை கவனித்தும் கொண்டார். லட்சுமி வந்தவுடனேயே வீட்டு வேலைகள் அனைத்தையுமே கவனித்து கொண்டதுடன் மருமகளுக்கு ஒவ்வொரு பணியிலும் உதவியும் வந்தாள். மறுபுறம் படிப்படியாக மருமகளான சாந்தியோ தனது வீட்டு வேலைகளையெல்லாம் தவிர்க்கவும் தொடங்கினாள். அடிக்கடி டிவி பார்ப்பது அல்லது உடல் வலி என்று சாக்கு போக்கு சொல்வது என நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் திடீரென தன்னுடைய பேரனை கண்டு லட்சுமி ஓடி வந்து அவனை தூக்கி கட்டி கொண்டாள். இதை பார்த்த மருமகளான சாந்தி டிவியை நிறுத்தினாள். அத்தை, கையை கழுவாம குழந்தையை இப்படி தூக்குறீங்களே, இது தொற்று நோயை ஏற்படுத்தும் என்று உங்களுக்கு தெரியாதா? அறிவில்லையா என்று சொல்லி அவள் தன் குழந்தையை எடுத்து அறைக்குள் சென்று விட்டாள். லட்சுமி மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவள் மருமகளை பார்த்து கொண்டே இருந்தாள். அதற்கு பிறகு மருமகள் தன் சிறிய குழந்தையை பாட்டியின் அருகிலேயே வர அனுமதிக்கவில்லை. அவள் ஏதேதோ தவறுகளை கண்டுபிடிக்கவும் தொடங்கினாள். இந்த விஷயங்கள் மாமியாரான லட்சுமியை உள்ளே காயப்படுத்தவும் ஆரம்பித்தன. சிவா சில சமயங்களில் தனது அம்மா அதிகமாக வேலை செய்து கஷ்டப்படுகிறார் என்று தனது இதயத்தில் உணர்வான். அம்மாவுக்கு வயதாகிவிட்டதால் இப்போது அவளை அதிக வேலை செய்ய வைக்க வேண்டாம் என்றும் மனைவிடமும் கூறுவான். அதற்கு மனைவியான சாந்தி சொன்னால், அம்மா இந்த வயதில் வேறு என்ன வேலை செய்ய வேண்டும்? அவங்க இன்னைக்கு ஒரு நாள் சும்மா தான் இருக்கிறாங்க. பெரிய வேலையா செய்கிறாங்க, கொஞ்சம் வீட்டு வேலை தானே, செஞ்சா தப்பு ஒன்றும் இல்லை என்று சாந்தி சொல்வதை கேட்டு கணவனான சிவாவும் அமைதியாக இருந்தான்.
லட்சுமி தனது மகன் மற்றும் மருமகளின் பேச்சுகளை கேட்டுக்கொண்டு இருந்தார். ஆனால் அவர்களுக்கிடையே பிரச்சனை வேண்டாம் என்றும் அவள் அவர்களிடம் எதுவும் பேசவும் இல்லை. சிவா தனது அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றான். அப்போது மருமகளான சாந்தி அவளிடம் எதுவும் பேசாமல் கணவன் சென்ற பிறகு பேச ஆரம்பித்தாள். அவள் சொன்னாள், அத்தை, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் ஒன்று சொல்லுகிறேன். செலவுகள் அதிகமாகிவிட்டன. ஆனால் உங்கள் மகனின் வருமானமோ மாறவில்லை. உங்கள் மகனுக்கு சம்பளம் கம்மிதான். இந்த வீட்டுக்கு தவணையும் கட்டுறாரு. அப்புறம் கிராமத்தில் உள்ள உங்கள் வீட்டுக்கு ஏன் வாடகை கொடுக்கல? வீட்டு வாடகையும் அவருடைய அப்பாவுடைய பென்ஷனும் எங்களுக்கு நீங்கள் தாருங்களேன். அப்படி தந்தீங்கன்னா இந்த வீட்டின் தவணையை நாம் கெட்ட எளிதாக இருக்கும் என்று மருமகளின் பேச்சை கேட்டதும் அவள் அதிர்ந்து போனாள். மகனுக்கு பணம் தேவை என்றால் கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதால் வேறு வழி இல்லாமல் வீட்டு வாடகை மற்றும் பென்ஷனை கொடுக்கவும் முடிவு செய்தாள். ஒரு நாள் லட்சுமி, மாமியாரான லட்சுமி வீட்டு பால்கனியில் அமர்ந்திருந்தாள். பால்கனியில் பூங்கா தெரிந்தது. அவள் பலமுறை யோசித்துக் கொண்டும் இருந்தாள். கொஞ்ச நேரம் அங்கு வாக்கிங் போகணும் என்று ஆசையும் பட்டாள். வீட்டு வேலையில் பொழுது போக முடியல. ஆனால் இன்னைக்கு மருமகளின் கூறிய இந்த வார்த்தைகளால் இதயம் குத்தத் தொடங்கி கொண்டிருந்தது. வேலையை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மாலையில் அங்கு வாக்கிங்கும் சென்றாள். பூங்காவிற்கு வாக்கிங் சென்றுவிட்டு இரவு 7:30 மணியளவில் வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபோது மருமகள் ஆள் வருவதும் சத்தம் கூட கேட்காத அளவுக்கு தொலைபேசியில் பிஸியாக இருந்தாள். அவள் தன் அம்மாவிடம் தொலைபேசியில் சிரித்தபடி, அம்மா, இப்போது சமைப்பது முதல் பாத்திரம் கழுவுவது வரை எல்லாமே எல்லா வீட்டு வேலைகளையும் என் அத்தை தான் வேலைக்காரியாக கவனித்துக் கொண்டிருக்கிறாள். இப்போது நான் எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லை. மேலும் கிராமத்து வீட்டு வாடகை மற்றும் என் கணவனின் தந்தையுடைய ஓய்வூதியம் கூட என் கைக்கு இப்போது வர ஆரம்பித்து விட்டது. நான் இன்று ஆடம்பரமாக இருக்கிறேன் என்று சொல்லி சிரித்து கொண்டே இருந்தாள். மருமகளின் இந்த வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்பட்ட லட்சுமி மனம் உடைந்து போனாள். இன்று அவள் வீட்டை விட்டு வெளியேற நினைத்தாள். மீண்டும் கிராமத்து வீட்டுக்கு செல்லவும் முடிவு செய்தாள். ஆனால் வீடு ஏற்கனவே வாடகையில் இருந்தது. ஒப்பந்தம் ஒரு வருடத்திற்கு இருந்தது. லட்சுமி வருத்தத்துடனேயே, இந்த வீட்டில் இதுதான் என் முக்கியத்துவமா? வயதான காலத்தில் என் வாழ்க்கைக்கு இது மட்டும்தானா என்று யோசிக்கவும் ஆரம்பித்தாள். என் அந்தஸ்து வேலைக்காரி மட்டும்தானா? இதுவரைக்கும் நான் என் மருமகளுக்கு உதவி செய்வதாக தான் நான் நினைத்தேன். வேலை கொடுப்பாள். ஆனால் அவள் என்னை பற்றி இப்படி நினைப்பாள் என்று நான் நினைத்து பார்த்ததும் இல்லை. மாமியாரான லட்சுமி தனக்கு வயதாகிவிட்டாலும் வாழ்க்கையின் மீது இன்னும் உற்சாகம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த சோகமான நினைவுகளை எண்ணி வீட்டிலேயே ஒதுங்கியும் இருந்தாள். அன்றிலிருந்து லட்சுமி தினமும் பூங்காவிற்கு செல்லவும் ஆரம்பித்தாள். மேலும் பலருடனும் பழகினாள். பூங்காவில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் குமாரையும் சந்தித்தாள். நட்பு குணம் கொண்ட லட்சுமி உடனே அவருடன் நன்றாகவும் பழகினாள். குமார் அவர்களின் மாமியார் ஒரு மாதத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். அவருடைய குழந்தைகள் இன்னும் சிறியவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறினான்.
டேக்கர் இங்கு இல்லை என்றும் அதனால் அவர்களை எங்கும் விட்டு செல்ல வழியில்லை என்றும் கவலைப்பட்டான். அதன் காரணமாக ஒரு மாதம் வேலைக்கு கூட சரியாக போக முடியாமல் குமார் மிகவும் வருத்தப்பட்டான். அவன் பேச்சை கேட்டுவிட்டு லட்சுமி சொன்னாள், மகனே, உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் குழந்தைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னாள். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று முழு விவரத்தையும் கேட்டான் குமார். நான் லட்சுமி, எதிர்கட்டிடத்தில் வசிக்கின்றேன். நான் சாந்தியுடைய மாமியார். என் மகன் சிவா ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறான் என்று சொன்னாள். ஓ, சிவா அவருடைய அம்மாவா நீங்க? நல்லது என்றான் குமார். லட்சுமி அவர்களிடம் பேசிய பிறகு குமாரின் ஆசை நிறைவேறியது போல தோன்றியது. குமார் தன் 2 குழந்தைகளையும் லட்சுமியிடம் விட்டுவிட்டு மறுநாளே வேலைக்கு சென்றான். அன்றே லட்சுமி அந்த குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்தும் சென்றாள். லட்சுமி அவர்களை உள்ளே அழைத்து வந்ததும் இதனை பார்த்து ஆச்சரியப்பட்டு மருமகள் அந்த குழந்தைகளை பற்றி கேட்கவும் ஆரம்பித்தாள். லட்சுமி அவளிடம் விளக்கினாள். இந்த இருவருமே குமார் அவர்களின் குழந்தைகள். வீட்டில் அவர் குழந்தைகளை கவனிக்க யாரும் இல்லை. அதான் நான் பார்த்து கொள்ள முடிவெடுத்து விட்டேன், கூட்டிட்டு வந்தேன் என்றாள். என் நேரமும் நன்றாக போகும், கொஞ்சம் பணமும் வரும் என்றாள் லட்சுமி. அத்தை, இது ஒரு நகரம், உங்க கிராமம் அல்ல. இதெல்லாம் இங்கு நடக்காது. குழந்தைகளை நீங்க அவங்கள அழைத்து வந்த இடத்திலே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க என்றாள் மருமகளான சாந்தி. ஆனால் மருமகளே, நீண்ட காலமாக நான் சொந்தமாக ஏதாவது ஒன்றை தொடங்க விரும்பினேன். ஒருபோதும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இங்கு அருகிலேயே டேக்கர் இல்லை என்று தெரிந்ததும் இந்த வேலையை ஏன் தொடங்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். நான் என் சொந்த அடையாளத்தை உருவாக்கவும் விரும்புகிறேன் என்றாள் மாமியாரான லட்சுமி. மாமியாரின் பேச்சை கேட்டு அவளுடைய மருமகள் சிரித்தபடி, அத்தை, காமெடியெல்லாம் பண்ணாதீங்க. இன்னும் உங்களுக்கு எவ்வளவு வாழ்க்கை மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த வயதான காலத்தில் உங்களுடைய மகன் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதே பெரிய விஷயம். வீட்டு வேலையை பார்த்து கொண்டு அதை மட்டும் செய்யுங்க. வயதான காலத்தில் இந்த செயல்கள் அனைத்துமே பொருத்தமானவை அல்ல. உங்களுக்கு ஏதாவது நடந்தால் யார் பார்த்து கொள்வார்கள்? இது போன்ற விஷயங்கள் செய்து எங்களிடமும் எதையும் நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள் என்று சொன்னாள். இதை கேட்ட லட்சுமி, சரிம்மா, உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நாளையிலிருந்து இந்த குழந்தைகளை அழைத்து வர மாட்டேன். ஆனால் இந்த குழந்தைகள் இன்று இங்கேதான் இருப்பார்கள் என்று சொன்னாள். இல்லை அத்தை, என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இது எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான் என்று முகத்தை திருப்பிக் கொண்டு ரூமுக்குள் சென்று விட்டாள். இதனால் மாமியாரான லட்சுமி அந்த 2 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு அருகில் இருந்த பூங்காவுக்கு வந்துவிட்டாள். மதியம் பூங்காவில் குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். குமார் வீடு திரும்பியதும் லட்சுமி குழந்தைகளை அவர்களின் வீட்டில் விட்டுவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்த பிறகு தன் கணவன் போட்டோவை பார்த்து பேசிக்கொண்டு இருந்தாள். கண்களில் இருந்த கண்ணீர் வழிகிறது. எதிர்காலத்தில் என் அடையாளத்தை நிறுவ முடியுமா? முதுமை வந்துவிட்டது. எனவே என் மரணத்திற்காக நான் காத்திருக்க வேண்டும் என்று மட்டும் அர்த்தமல்ல என்று கூறினாள். திடீரென கணவன் தைரியம் கொடுப்பது போல ஒரு உணர்வு அவருக்குள் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் அவள் மனதில் ஒரு உற்சாகமும் எழுந்தது.
இனி இங்கேயே தங்கி தன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்வேன் என்றும் அவள் நினைத்தாள். மகனான சிவா இரவில் அலுவலகத்திலிருந்து திரும்பிய போது லட்சுமி அவனுடைய திட்டத்தை பற்றி கூறிய பின் சிவாவோ தன் அம்மாவின் ஆசையை அறிந்து மிகவும் மகிழ்ச்சியும் அடைந்தான். பிறகு மருமகள் சொன்னாள், ஆனால் அத்தை ஏன் இந்த வயதில் வேலை செய்ய வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. அதை செய்ய வேண்டும் என்றால் வீட்டில் உட்கார்ந்து வீட்டு வேலை செய்யுங்கள் என்றும் சொன்னாள். இல்லை, உடனே குறுக்கிட்ட கணவனான சிவா, இல்லை அம்மா அவங்க விருப்பப்படி என்ன வேணுமானாலும் செய்யட்டும். அம்மா நாளையே உனக்கு நான் இடம் ஏற்பாடு செய்து கொடுக்கிறேன் என்று சிவா சொல்லிவிட்டு சென்றான். அப்போது மருமகள் கோபப்பட்டு லட்சுமியிடம் கத்த வந்தாள். அவள் கத்த ஆரம்பிக்கும் முன்பே, நேற்று வரை நீ என் வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை செய்தாய். இனிமேல் என் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு நானே முடிவு செஞ்சுக்கிறேன். இதை சொல்லிவிட்டு லட்சுமி பூங்காவிற்கு போனாள். அடுத்த நாளே சிவா அங்கு ஒரு குடியிருப்பை தனது அம்மாவுக்காக வாடகைக்கு எடுத்தும் கொடுத்தான். தினமும் காலையில் அவள் தயாராகி அங்கு செல்வது வழக்கம். குமார் தன் குழந்தைகளையும் லட்சுமியிடம் அந்த பிளாட்டில் விட்டுவிட்டு சென்றான். எந்த கவலையும் இல்லாமல் அவன் வேலைக்கு செல்லவும் ஆரம்பித்தான். அம்மாவின் அக்கறையாலும் அனுபவத்தாலும் அங்கு இருந்த மற்ற பெற்றோர்களுமே லட்சுமியிடம் அவர்களுடைய குழந்தைகளை தன்னுடன் வைத்திருக்கும்படியும் கேட்க ஆரம்பித்தனர். இந்த வழியில் மேலும் 7-8 குழந்தைகளும் வரத் தொடங்கினர். லட்சுமி அவளுக்கு தேவையான ஒரு பெண்ணையும் வேலைக்கு அமர்த்தி கொண்டாள். அவள் குழந்தைகளை கவனித்து கொண்டு சுத்தம் செய்வது, குழந்தைகளுக்கான உணவை செய்வது என அனைத்திலும் உதவியாக இருந்தாள். சிறிது நாட்களிலேயே லட்சுமியிடம் அதிகமான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை விடத் தொடங்கினார்கள். எதிரில் இருந்த வீட்டையும் வாடகைக்கு எடுக்க வேண்டியதாயிற்று. சிறிது நாட்களிலேயே 60க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அம்மாவிடம் வந்தனர். எனவே அம்மா மேலும் 4 பெண்களை தனது பகல் நேர பராமரிப்புக்காக வேலைக்கு அமர்த்தினாள். அம்மாவிடம் பணிபுரியும் பெண்கள் அனைவருமே மிகவும் மகிழ்ச்சியுடனும் வேலை செய்தார்கள். ஒவ்வொரு நாளும் தங்கள் சமூகங்களை சேர்ந்த பல பெற்றோர்களும் அவர்களை சந்திக்கிறார்கள். ஆனால் இடம் இல்லாததால் இந்த விஷயத்தை சிவாவிடம் கொண்டு சென்றபோது ஒரு பெரிய ஹால் வாடகைக்கு எடுத்து கொடுத்தான். அந்த இடம் மிக பெரியது. ஒரே நேரத்தில் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் விளையாடலாம். அவரது டேக்கர் அந்த பகுதி முழுவதும் பிரபலமாகியது. லட்சுமி சமூகத்திலும் தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கினாள். அவரது புகழ் மிகவும் அதிகரித்தது. சுற்றியுள்ள சமுதாய மக்களும் அவரை மதிக்கத் தொடங்கினார்கள். ஒரு நாள் காப்பகத்திற்கு சென்றபோது தன் குழந்தைகளை அழைத்துச் செல்ல வந்த குமார் லட்சுமியின் மருமகளான சாந்தியை சந்தித்தார். உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்டான். என்னுடைய பெயர் சாந்தி. நான் இந்த டேக்கர் இயக்குனரான லட்சுமியின் மருமகள் என்றாள். குமார் சிரித்து கொண்டே சொன்னான், ஒரு வருடத்திற்கு முன்பு பூங்காவில் நான் லட்சுமி அம்மாவுடன் பேசிய போது எங்களுக்குள் நடந்த உரையாடலின் போது நான் சாந்தியுடைய மாமியார் என்றுதான் உன்னுடைய மாமியார் லட்சுமி எனக்கு அறிமுகம் செய்தார். ஆனால் இன்றோ நீங்கள் அவருடைய பெயரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த பயன்படுத்தும் அளவுக்கு உங்கள் மாமியாரின் முன்னேற்றம் எந்த அளவுக்கு பெரிதாக ஆகியிருக்கிறது என்று பார்த்தீர்களா? வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க வேண்டும் என்று ஆர்வம் இருந்தால் எல்லா சிரமங்களும் சிறிதாகிவிடும் என்றான் குமார்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.